ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா bigboss நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்கா சொல்லலாம். வைல்டு கார்டு என்ட்ரி விட நாலு அஞ்சு பேர் வந்து உள்ளே வந்து நாலு பேர் வந்து உள்ளே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இப்போ வந்து bigboss நிகழ்ச்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம ரொம்ப வந்து ஆர்வமாக வந்து பார்த்துக்குறோம். ஆனால் அவங்க எந்த இதுவும் இல்லை. அவங்க வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களும் இப்போ வந்து குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா திவாகர் வந்து எப்போவுமே வந்து கேமரா முன்னால் போய் நின்று நின்று பேசிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி தான் வந்து கேமரா முன்னால் வந்து நேற்று பேச போனார். கேமரா முன்னால் பேசும்போது என்ன ஆச்சு அப்படின்னா வந்து கேமரா வந்து முன்னால் பேச போது போகும்போது கேமரா வந்து திரும்பிருச்சு. திவாகர் வந்து எப்போவுமே கேமரா முன்னால் பேசுவார். அதுக்கப்புறம் ரெண்டாம் தடவை வந்து பேசினார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து திரும்பிடுச்சு. இதை பார்த்துட்டு நெட்டிசன் எல்லாருமே பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்போ பாரு கேமராவில் பேசிகிட்டு இருக்க, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கேமராவே உன்னை பார்த்து வந்து திரும்பி போச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்காசில் பயங்கரமாக வந்து அவர் பற்றி நான் ரொம்ப வந்து ஓவராக பேசியிருக்காரு. இவரெல்லாம் வந்து ரெட் கார்டு கொடுத்து வந்து அனுப்பணும். அதுவும் இல்லாமல் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பாரு இவர் வந்து பேசிக்கிட்டே இங்கே விக்ரம் இவர் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. தர காது கா நிறைய பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இவரை வெளியில் அனுப்பணும் அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் மேலே வந்து பயங்கர வந்து கோவத்தில் இருக்காங்க. இப்போ வந்து எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து இப்போ வந்து இப்படிலாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கேமரா வந்து திரும்ப எல்லோரும் பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கேமராவே என்னை பார்த்து திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.